கதிராமங்கலத்தில் நடந்தது என்ன என்பதை மாணவர்களுக்கும் ஊடகத்திற்கும் விளக்கும் இந்த நாடகத்துடன் துவங்கியது கதிராமங்கலத்தின் விவசாயிகளுக்கு ஆதரவான சென்னை பல்கலைக்கழக மாணவர்களின் போராட்டம். போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்கள் பாஜக நிர்வாகி H. Rajaவையும் கடுமையாக விமர்சித்தனர்.
சார் சார் குழந்தை குடிக்க தண்ணி என்னெல்லாம் மதிக்குது சார். சார் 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 காலம் சார் விட்டு சார். சார் நாங்க எங்கேயும் போக மாட்டோம் சார். வெளியேறு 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 வெளியேறு.
ஏய், பொம்பளைங்கெல்லாம் விபச்சார வழக்கில் போட்டு வந்து எந்திரிச்சு போங்க. நீங்க உட்காந்துட்டு இருக்கீங்க. அப்படித்தான் போடுவோம், அப்படித்தான் போடுவோம். விபச்சார வழக்குல என்ன என்ன செய்வீங்க?
போராடுவோம் சார், போராடுவோம் சார்.
மோடி சார்
வெளியேறு வெளியேறு ஓஎன்ஜிசி வெளியேறு வெளியேறு வெளியேறு.
தஞ்சாவூர் மாவட்டம் கதிராமங்கலத்தில் பதிக்கப்பட்ட ஓஎன்ஜிசி குழாயில் கசிவு ஏற்பட்டு அந்த கிராமத்தோட நிலத்தடி நீர் முழு முழுவதாக பாழாயிருக்கு. அதுக்கு எதிராக போராடிய மக்கள் மீது கொடூரமான தடியடி தாக்குதல் நடத்தி அந்த கிராமத்தையே தனி தீவு போல காவல்துறை கட்டுப்பாட்டில் வச்சிருக்காங்க. குடி குடிநீர் உரிமைக்காக போராடிய பேராசிரியர் ஜெயராமன் உள்ளிட்ட தோழர்களை பத்து பேரை சிறையில் அடைச்சி வச்சிருக்காங்க. அவங்களுக்கும் பிணை தர மறுக்கிறாங்க. இந்த கொடூரமான அடக்குமுறை கண்டித்து சென்னை பல்கலைக்கழக அம்பேத்கர் பெரியார் வாசகர் வட்டம் சார்பாக இன்னைக்கு நாங்கள் இங்கே கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருக்கோம். எங்களோட கோரிக்கையாக உடனடியாக கதிராமங்கலத்திலேருந்து காவல்துறை வெளியேறணும், ஓஎன்ஜிசி எண்ணெய் குழாய் குழாய் கிணறுகளை உடனடியாக மூடணும், காவேரி படுகையை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிக்கணும், கைது செய்யப்பட்ட பேராசிரியர் உள்பட்ட உள்ளிட்ட எல்லாரையுமே உடனடியாக எந்த நிபந்தனையும் இல்லாமல் விடுதலை செய்யணுன்ற கோரிக்கையை அம்பேத்கர் பெரியார் வாசகர் வட்டம் சார்பாக முன்வைக்கிறோம்.
ஹைட்ரோ கார்பன் திட்டம், மீத்தேன் திட்டம் என விவசாயிகளுக்கு எதிராக மத்திய மாநில அரசுகள் தொடர்ந்து செயல்பட்டு வருவதாகவும் ஒட்டுமொத்த பிரச்சனைக்கும் காவல்துறையினரே காரணம் என்றும் குற்றம் சாட்டினர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. Manikodi மோகன், Red Pix News.